துர்க்கையம்மனுக்கு துர்க்கை என்ற பெயர் வந்தது எப்படி என்று தெரியுமா? ஒரு அரக்கன் 6 அடி உயரம், திடகாத்திரமான உடலும் கொண்டவன். அவன் கண்கள் பெரிதாக, தலைமுடி பரட்டையாக இருந்தது. அவன் பெயர் துர்காமாசூரன். துர்காமாசூரன் காளி என்று அழைத்தவுடன் காளி தேவி மேலிருந்து வந்து குதித்தாள். காளி பார்ப்பதற்கு கருப்பாக இருந்தாலும் பேரழகியாக இருந்தாள். துர்காமாசூரன் ஆதிபராசக்தியுடன் நான் போர் செய்ய போகிறேன், அவளை நான் கொல்ல வேண்டும் என்றான். எனக்கு உதவி செய் என்றான். காளி தேவியோ, ஆதிபராசக்தியை உன்னால் கொல்ல முடியாது, அவளை கொல்லும் எந்த ஆயுதமும் என்னிடம் இல்லை என்று கூறி மறைந்து விட்டார். இதனால் கோபமடைந்த அரக்கன் தனது கையை வெட்டி போட்டான். அப்போது காளி, என் பக்தன் நீ இப்படி செய்யாதே, எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றாள். அதற்கு அரக்கன், நீ உதவி செய்யவில்லை என்றால் நான் செத்து விடுவேன் என்றான். பிறகு தன் கழுத்தை அறுக்க முயற்சி செய்தான். அப்போது காளி, ஆதிபராசக்தியை கொல்ல முடியாது, வேண்டுமானால் ஒரு உபாயம் தருகிறேன் என்று கூறினாள். என்னவென்று கேட்டான். அப்போது கூறினாள், அவள் மேலிருந்து இறங்கி வரும்போது எந்த ஆயுதத்தையும் தூக்காதே, அவள் எதிரில் அசிங்கமான வார்த்தைகளை பேசு, அவள் அழகு இல்லை, நிர்வாகத்திற்கு தகுதி இல்லை, ஒழுக்கமில்லை, வாழ தகுதி இல்லை என்று நிந்தனை செய். அவ்வாறு செய்தால் அவள் சக்தி இழப்பாள். அப்போது நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்றாள். அடுத்த நாள் சூரிய உதயமாகும் போது ஆதிபராசக்தி மேலிருந்து இறங்கி வந்தாள். அவளை பார்ப்பதற்கு பேரழகியாக கிரீடத்துடன் கையில் ஆயுதங்களுடன் வந்தாள். துர்காமாசூரன் ஆயுதங்கள் இல்லாமல் என்று அசிங்கமான வார்த்தைகளை பேச ஆரம்பித்தான். ஆதிபராசக்திக்கு அசிங்கமான வார்த்தைகள் என்றால் என்னவென்றே தெரியாது. மந்திரங்களை கேட்டு பயிற்சி பெற்றவள் அவள். அவள் தன்னை பற்றி அசிங்கமாக பேச பேச அவள் தன்னை இழிவாக எண்ணி சக்தி இழந்தாள். குழந்தை போல ஆகி நின்றாள். அரக்கன் அவளை வாள் கொண்டு வெட்ட வந்தபோது சிவபெருமான் அங்கு வந்து, ஏய் சக்தி, நீதானே சிவனுக்கே சக்தி தருபவள், நீதானே இந்த உலகை நிர்வகிப்பவள், நீ இல்லாமல் உலகத்தில் யாரும் இல்லை, நீ இல்லாமல் அணுவும் அசையாது, நீதானே பேரழகி என்று கூறிக்கொண்டே இருந்தார். சிவபெருமான் இப்படி பேச பேச ஆதிபராசக்தி மீண்டும் சக்தி பெற்று துர்காமாசூரனை கொன்றார்.
அன்றிலிருந்து அவள் துர்க்கை என்று அழைக்கப்பட்டாள். இந்த கதை மூலம் இந்த உலகத்தில் துர்கா மாசூரர்கள் பலர் இருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஆதிபராசக்திகளாக இருக்கிறோம். நமக்கு அசிங்கமான வார்த்தைகள் வரும்போது நீ சொல்லுவது எனக்கு புரியவில்லை, உன் வார்த்தைகள் என்னை பாதிக்காது என்று சொன்னால் இந்த உலகம் நம்மை பார்த்து பயப்படும். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.